வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் தக்காளி சாகுபடி அப்படிங்கிறது பரவாயில்ல, பொதுவாக எல்லா மாவட்டங்களும் பண்ணக்கூடிய ஒரு வகையான பயிர். ஸோ பொதுவாக நிறைய கம்பெனிஸில் பார்த்திங்கன்னா சில சில ரகங்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துட்டுருக்கு. சம்மருக்கு சில ரகங்கள் தாங்கும், மழைக்கு சில ரகங்கள் தாங்கும். சில மழைக்கு தாங்கக்கூடிய ரகங்களில் வந்து சாகோ, மாகோ, பாகோ, ப்ளஸ் வந்து நீங்கள் 765 இருக்கட்டும், நிறைய மாயாவாக இருக்கட்டும், நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா மழையில் தாங்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த முன்னிலை கருகல் நோய், பின்னிலை கருகல் நோய், லேட் பிளைட் இதெல்லாம் வந்து அதிகமான பிரச்சனைகள்னால தோற்றுவிக்குது. ஸோ மழைக்காலங்களில் மகசூல் எடுக்கிறது அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரகத்தை பற்றின ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ரகம் அப்படிங்கிறது மழைக்காலங்களுக்கு ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட ரகங்கள். இந்த முன்னிலை கருகல் நோய், பின்னிலை கருகல் நோய் ரெண்டு நோய்க்குமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு வகையான இது. ஒரு லாஸ்ட் 1.5-2 இயர்ஸாக வந்து மார்க்கெட்டில் அவங்க கமர்ஷியலாக சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் ஓரளவுக்கு அந்த ரகங்கள் வளர்ந்து வருது. ஸோ அதை பற்றின ஒரு ரிவ்யூ தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள். விவசாய சேனல், நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். பேயர் நிறுவனத்தை சார்ந்த செமினிஸ் அப்படிங்கக்கூடிய வெஜிடபிள் சீட் டிவிஷனில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ரகம் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆதிராஜ் அப்படிங்கிற பெயரில் மேலே ஃபோட்டோ காட்டிருக்க பாருங்கள். ஒயிட் ஷோல்டர் அப்படிங்கிற அப்போ எல்லோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு க்ரீன் ஷோல்டர் சொல்லி ஒன்று இருக்கும், ரெட் ஷோல்டர்னு இருக்கும். இது ஒயிட் ஷோல்டர் அப்படிங்கக்கூடிய ரகம். ஸோ இதோட Variety நேம் அப்படிங்கிறது ஆதிராஜ் அப்படிங்கிற பெயர். ஒரு ஏக்கராவுக்கு 2க்கு 2 நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா வந்து 10,000லேருந்து 12,000 நாற்றுகள் வரைக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட பரிந்துரைக்கப்படக்கூடிய மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மே மாதங்களில் கரெக்டாக இந்த சம்மரில் ஆரம்பித்து அப் டு ஜனவரி வரைக்கும், தைப்பட்டம் வரைக்குமான சித்திரை வைகாசியில் ஆரம்பித்து தைப்பட்டம் வரைக்குமான அந்த பனி குளிர் இதுக்குன்னே வந்து ஸ்பெஷலைஸாக உருவாக்கப்பட்டாங்க இது அப்படிங்கிறது தான் அவங்க சைடில் சொல்லக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ். இதோட ப்ராடக்ட்டு பிக்கிங், ஃபஸ்ட்டு பிக்கிங் நம்ம சாம்பிள் சொல்கிறோம் இல்லையா, அது எப்போ வருது பார்த்தீங்கன்னா 60 to 65 நாளில் வந்து ஃபஸ்ட்டு சாம்பிள் எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் இவங்க சைடில் அவங்க சொல்லக்கூடியதாக இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா டிசீஸ் பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த நோய் எதிர்ப்பு திறனுடைய ரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மழைக்காலங்கள்லாம் அதிகமாக வந்து இதை பதிவிட சொல்கிறாங்க, மழைக்குன்னே ஏற்ற ரகம்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ பொதுவாக வந்து சிஞ்சண்டா, பேரு, டவு டிபாண்டு, கொட்டிவா, தனுக்கா இவங்கெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிஸ். இவங்களோட டிவிஷனோட தான் வந்து பார்த்தீங்கன்னா பேருங்கிறது உலக புகழ் வாய்ந்த நிறுவனம் உங்களுக்கு தெரியும். அதோட நிறுவனம் தான் இந்த செமினிஸ் அப்படிங்கிறது. இவங்க ஒரு ரகம் விட்றாங்க அப்படிங்கிறப்ப அது வந்து பர்டிகுலராக வந்து அந்த நோய் எதிர்ப்பு திறனுடைய ரகமாக தான் அவங்க அலோகேட் பண்ணுறாங்க. மழை காலத்துக்குன்னே ஒரு ரகம் அப்படிங்கிறத அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இதோட டிசீஸ் பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எர்லி அண்டு லேட் பிளைட்டு, முன்னிலை கருகல் நோய், பின்னிலை கருகல் நோய் ரெண்டுத்துக்குமே வந்து நோய் எதிர்ப்பு திறனுடைய ஆகுது அப்படிங்கிறது இவங்க சைடில் சொல்லக்கூடிய விஷயங்கள். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 அடி வரைக்குமே வந்து நல்லா பறந்து விரியக்கூடிய கொடிவகை தக்காளி மாதிரி வந்து போகக்கூடிய ரகமாக தான் இருக்குது. ஃபோட்டோ காட்டிக்கும் வீடியோ காட்டிக்கும் பாருங்கள். இதில் முழுசாக லைட்டாக பார்க்கும்போது ஆரம்பத்தில் light yellow colour to white கலராக ஷோல்டர் இருக்குது. நல்லா பழுத்துது அப்படின்னா வந்து டார்க் ரெட் கலராக வந்து மாறுது. அதுக்கான ஃபோட்டோஸ் நான் மேலே கொடுத்துருக்கு, விவசாயம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் நார்மலாக மற்றதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசங்கள் அப்படிங்கிறது. ஸோ மற்ற மார்க்கெட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அறுப்பு கருப்பு வந்து கடைசியாக காய் ரொம்ப சிறுத்து போகுது அப்படிங்கிறது தான் விவசாயிகளோட பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு 4 அறுப்பு 5 அறுப்பு நல்லா இருக்குங்க, காய் போக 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 ரொம்ப சிறுத்து போயிருது அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது இல்லையா. இது பர்டிகுலராக சாகோ மாதிரி நல்லா பார்க்க ஷைனிங்காக நல்லா பெருவாட்டாக இருக்கும். நல்ல அவுட்டர் திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் ரெட்டிஷ் கலரில் இருக்கும் அப்படிங்கிறது இவங்க சில சொல்லக்கூடிய விஷயங்கள். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இதோட முக்கியமான இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, நல்லா பராமரிச்சோம்னா வந்து இந்த பயிரை வந்து ஒரு 120 to 180 நாள் வரைக்குமே வந்து மெயின்டைன் பண்ண முடியும். 4 to 6 மாதங்கள் வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியும். அந்தளவுக்கு ரொம்ப அதிகப்படியான நோய் எதிர்ப்பு உடையது அப்படிங்கிறது இவங்க சைடில் அவங்க வைக்கக்கூடிய கிளைம். ஸோ மகசூலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ரூட்டோட வெயிட்டுங்கிறது 80 to 90 gram அப்படிங்கிறது ஒரு ஃப்ரூட்டோட இண்டிவிஜுவல் ஃப்ரூட்டோட ஒரு பழம் பறிக்கிறோம் அப்படின்னா அந்த பழம் 80 to 100 90 gram வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அதிகப்படியான ஃப்ரூட் வெயிட்டாக அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்பொழுது மற்ற வெரைட்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் மினிமமாக வந்து ஒரு 25 to 30 டன்னில் ஆரம்பித்து மேக்ஸிமம் ஒரு 45 டன் வரைக்குமே வந்து நல்லா பராமரித்தோம், சரியான உரங்களை கொடுத்து மேலே பண்ணுறோம், சரியான பூச்சி நோய் கலை நிர்வாகங்கள் பண்ணோம் அப்படின்னா ஒரு 25 to 40 ton வரைக்கும் சரியாக ஒரு ஆவரேஜ் டு ஹையஸ்ட் ஈல்டு எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். 10 டன்னு 15 டன் அப்படிங்கிறது நிறைய இடங்களில் பராமரிப்பு கம்மியாக இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுறது. முறையாக பராமரிச்சுன்னா ஒரு 30 டன் to 35 ton maximum 40 ton வரைக்குமான ஒரு மகசூல் அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம சால்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். ஸோ 10 டன்னு டு 15 டன் அப்படிங்கிறது நிறைய இடங்களில் விவசாயிகளோட அதிகபட்ச உச்சத்திறனாக இருக்கும். ஸோ எந்த வெரைட்டியுமே வந்து சரிவர வந்து நோய் வாய்ப்படாமல் சரியான நியூட்ரன்ஸ் நம்ம கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா ஹையஸ்ட்டு ரெக்கவரி என்னவோ அதை நம்ம பண்ண முடியும். ஸோ இதில் வந்து உச்சபட்ச திறன் அப்படிங்கிறது 25 to 30 ton வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ நம்ம பண்ணுறோம், எந்த அளவுக்கு பராமரிக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். டெலண்டர் ஃபீல்டில் இவங்க லாஸ்ட் 2 இயர்ஸாக ட்ரை பண்ணதில் 40 டன் அப்படிங்கிற 36 to 40 ton அப்படிங்கிறது அதிகபட்ச ஃபார்மர்ஸ் நிறைய பேர் எடுத்ததுக்கு நிறைய ப்ரூஃப்ஸ் இருக்குது. ஸோ இப்போ மேலே காட்டிக்க ஃபீல்டு அப்படிங்கிறது 37 டன் அப்படிங்கிறது விவசாயி வந்து அவரோட தோட்டத்திலிருந்து எடுத்த ஃபோட்டோஸ் தான் வந்து மேலே உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம காட்டினது. ஸோ இதோட மெஜாரிட்டி ஆஃப் the things அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மழை காலத்தில் மெயினாக தாங்கும். இன்னொன்று விதையோட காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டில் 3000 சீட்ஸ் வந்து இருக்கும். ஒரு ஏக்கராவுக்கு 2800 to 3000 seat வரைக்கும் ஒரு பாக்கெட்டில் இருக்கும். ஒரு ஏக்கராவுக்கு 4 பாக்கெட்டு, முன்னாடி சொல்லிட்டு 10,500 to 12,000 நாற்று வரைக்கும் தேவைப்படும் அப்படின்னு. ஒரு ஏக்கராவுக்கு 4 பாக்கெட் வந்து விதை அளவு போதுமானதாகும். ஒரு விதை பாக்கெட்டோட காசு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 800 ரூபாய் வரைக்கும் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போது 4 8 8 10 10 32 3200 ரூபாய் இருந்தால் போதுமானது ஒரு ஏக்கராக்கான விதை அளவுக்கான நாற்றுகளுக்கு தேவையான இந்த சீடை வந்து நம்ம வாங்கிட முடியும். ஸோ இதுக்கான அதுக்கப்புறம் நம்ம அதை நர்சரியில் கொடுத்து பாவி இல்லை நர்சரியாக எடுத்து நம்ம அதை ப்ராப்பராக வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வருஷம் மழை காலத்துக்கு வந்து நீங்கள் பர்டிகுலராக இந்த மேலேருந்து நீங்கள் தை மாதம் வரைக்கும் பிளான் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து இந்த தாவரத்தை நீங்கள் போகலாம், இந்த வெரைட்டி நீங்கள் போகலாம் அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லிக்க ஆசைப்படுது. ஸோ பேயர் நிறுவனத்தோட தரமான தயாரிப்பு இந்த ஆதிராஜ் அப்படிங்கக்கூடிய இந்த ரகத்தை வந்து நீங்கள் விவசாயிகள் உபயோகப்படுத்துறது மூலமாக நிறைய, ஏன்னா புது புது ரகங்கள் அப்படிங்கிறது ஒரே ரகங்களை திருப்பி திருப்பி பயிரிடும் பொழுது ஈஸியாக நோய்கள் வந்து நோய்வாய்ப்பட்ட பயிர்கள் வீணாக போகிறது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. காய்கள் தொடர்ந்து பறிக்கும் பொழுது 5-6 அறுப்புக்கு மேலே காய்கள் சிறுத்து போகிறது, ஸ்மால் சைஸாக மாறுறதுங்கிற பிரச்சனைகள் வந்து விவசாயிகள் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமான ஒரு முற்றுப்புள்ளியை தான் வந்து இந்த ரகம் அப்படிங்கிறது கொடுக்குது. ஸோ இந்த ரகம் அப்படிங்கிறது சற்று மற்றும் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்லேருந்து மாறுபட்டது. அதில் இருந்தக்கூடிய ஒரு வித்தியாசமான அது என்னெல்லாம் பிரச்சனை இருந்தோ எல்லாத்தையுமே சரி பண்ணி ஒரு ரகமாக புதுசாக விட்டுருக்குறாங்க. இந்த ரகங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையுமே கிடைக்குது. விருப்பமுள்ள விவசாயிகள் எல்லா பக்கம் வாங்கி உபயோகப்படுத்தலாம். இது மாதிரி நிறைய புது புது ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ரகங்கள், நிறைய வெரைட்டிஸை பற்றி நிறைய கிராப்பில் நம்ம போட காத்திருக்கோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த வீடியோவை தக்காளி விவசாயம் பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.